அடுத்தபடியாக இயக்குனர் பேரரசு அவர்களை பேச அழைக்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் பிரசாத் சொந்த வீடு மாதிரி போச்சு காலல் பசு சாப்பிட்டு திருப்பி வந்துட்டேன் மேலே வரும்போது ஒரு பத்திரிகையாளர் ஒரு கமெண்ட்ஸ் கேட்டுச்சேன் கேமரா திறந்தாலே பேர சார் அந்த அளவுக்கு அந்தளவுக்கு பழசாகிவிட்டோம் ஆனால் உங்களுக்கு தான் பழசு இவங்களுக்கும் அப்பப்போ நாங்கள் புதுசு தான் இங்கே மேடைகள் புதுதாக இருக்காங்கள இவங்களுக்கு நாங்கள் குடும்பம் தான் அதனால் இங்கே படத்தாக இருந்தாலும் இங்கே நாங்கள் புதுசாக ஜொலிப்போம் இந்த வழியில் நீங்கள் எங்களை எடுத்த ஆகணும் அப்புறம் ஒரு மேடையில் ஒரு ஐஸ்வர்யா இருந்தாலே தான் இங்கே ரெண்டு ஐஸ்வர்யா கதாநாயகி ஐஸ்வர்யா நம்ம தோப்பாளனி ஐஸ்வர்யா ரெண்டு ஐஸ்வர்யா ரொம்ப ஐஸ்வர்யம் வந்துடும் படத்துக்கு நம்ம தலைவரை காண சங்க தலைவரை இரவின் கண்கள் இது கொஞ்சம் வித்தியாசமான படம் நினைக்கிறேன் இது அறிவியல் த்ரில்லர் மூவி இதில் இயக்குனர் கதாநாயகன் பாப் ஸ்ரீஸ் இல்லை சில ப்ளோஸ் அப்படின் பார்க்கும்போது தெலுங்கு நடிகர் கோவிச்சந்த மாதிரி இருக்கேன் இனியா டத்தான் அவர் தான் ஞாபகம் வந்து போச்சு அவர் ஒரு வெற்றிகரமான ஹீரோ தான் அவர் நீங்களும் அவரோட புதுசாக அங்கே ஜெயிக்கணும் அப்புறம் கதை நல்லா சொல்லுவார் நான் ஹீரோ இப்போ நிறைய டேரக்டருக்கு கதை சொல்கிறது தான் அதே மாதிரி இல்லை இல்லாமல் போச்சு அப்புறம் நான் சொன்னா இருக்கும்போது சொல்லுவாங்க கதை சொல்கிற இயக்குநரை பற்றி நீங்கள்லாம் பிவா சார் கதை சொல்லி அப்படிம்பாங்க விட்டுப்பாங்க சார் கதை சொல்லி கேட்கணும் விட்டுருப்பாங்க அவங்க அவங்க கதை சொல்லி கேட்டால் அப்படி அது விசுவல் ஓடிருப்பாங்க கேட்கும்போது அந்த படம் எப்படி வருங்கிற விசுவல் ஓடிடும் படம் பார்க்கும்போது நமக்கு என்ன விசுவல் ஓடிச்சோ அது படத்தை இருக்கும்பாங்க அது ஒரு டேலண்ட் கதையை சொல்கிறது சொல்லி இன்வால்வ் ஆக வைக்கிறது எமோஷனாக பேசும்போது எமோஷன் காமெடியா சீனுக்கு காமெடியா அது சில இயக்குனர் அந்த கேரக்டரா ஊறி வாழ் கதை சொல்லுவாங்க அதே மாதிரி நேரத்தில் கதை நல்லா சொன்ன மாதிரி தான் கதை நல்லா சொல்லுவாங்க படம் பார்க்கும்போது சொன்ன மாதிரி இல்லையே அது பெரிய மிகப்பெரிய தோல்வி ஒரு புலீசர்கிட்ட கதை சொல்லிவிட்டு கதை நல்லா சொல்கிறானே அப்படின்னு நம்பி படத்து கொடுத்துருவாங்க படம் பார்க்கும்போது அப்செட் ஆகிடுவாங்க சார் இதில் சொன்ன மாதிரி இல்லையே கதை சொன்ன மாதிரி தான் மிகப்பெரிய வெற்றி ஒரு இயக்குநருக்கு ஏன்னா நம்ம கதை சொல்லித்தான் ஒரு ஹீரோவை ஓகே பண்ணுறோம் கதை சொல்லி தான் ஒரு புலீசரை ஓகே பண்ணுறோம் அப்போ சொன்ன மாதிரி கதை தான் முதல் வெற்றி நிறைய பேர் என்ன ஆச்சின பார்ப்பாங்க சில கீரோட கேட்டுருக்காங்க இவர் கதை சொல்லி எப்படி உங்களுக்கு புரிஞ்சு கேட்பாங்க நம்ம கேஷுவல் பேசுகிற பயங்கர ஃபாஸ்ட்டாக பேசிடுவோம் அப்படி எப்படி கதை பேரை சொல்லி எப்படி உங்களுக்கு புரிஞ்சு அப்படின்னா அவ்வளோ கதை நல்லா தான் சொன்னார் எனக்கு திருப்பாச்சி சவுத் சேட்டை கதை சொல்லிட்டேன் அப்புறம் விஜய் சார் கதை சொல்லியாச்சு படம்லாம் முடிஞ்சது இந்த பிரசாத் ஏன் அடிக்கடி இங்கே வந்து இது இங்கே தான் நான் ப்ரெஷ் காபி பார்த்தேன் இந்த தேட்டரில் தான் திருப்பாச்சி இந்த தேட்டரில் நானும் விஜய் சார் பார்க்குறோம் ராசியான தேட்ரு நம்ம அடிக்கடி வரோமே சார் சும்மா வராது ஏதோ ஒரு இருப்பு இருக்கும் அதனால முதல் படம் காபி பார்த்த தேட்ரு இந்த விஜய் சார் நான் பார்த்தோம் படம் முடிஞ்சது வெளியே போனா விஜய் சார் வந்து படம் நல்லா வந்து கீழே உட்காருங்க இடம் நீங்கதான் ரசிச்சு கேக்குறியா கீழே உட்கார்ந்த கை ரெண்டு வருது அவங்க அவங்களுக்கு உட்கார வச்சுனாங்க உட்காருங்க நல்லா கைது விடணும் ஒரு நான் பேசுவோம் வீடியோ போன போன நான் படத்தை பற்றி என்ன சொல்லப் போகிறாரு அப்படி எனக்கு படம் வாய்ப்பு கிடைச்சிச்சு விஜய் சார் கொடுத்த வாய்ப்பு இந்த படம் அவருக்கு ஆடியன்ஸுக்கு அப்படியா முதல்ல இவருக்கு நிறைவாக இருக்குங்க தான் எனக்கு முதல் இந்த துடிப்பாக இருந்துச்சு வெளியே போனோம் ஏடக்கா வெளியே போனோன்னா சொன்ன ஒரு வார்த்தை அண்ணா நீங்கள் கதை சொன்னதை விட மூணு மடங்கு இருக்கினார் அதுதான் எனக்கு வச்சு என்ன கதை சொன்ன மாதிரி இல்லைன்னா என் கதை முடிச்சிருக்கோம் நீங்கள் கதை சொன்னதை மூணு மடங்கு இருக்கண அப்போ கிட்ட முடிவன்ட்டேன் அதுக்கூட அதுக்கப்புறம் அர்ச்சனை இருக்கும் இந்த வருஷம் டாப் டில் நீங்கள் வந்துடும் அந்த வருஷம் டாப் டென்ல டாப் ஃபைவ் வந்துச்சேன் அப்புறம் ஃபோட்டோ விட்டு வச்சிங்களேன் அது வேற விஷயம் திருப்பி வந்துடும் அது வேற விஷயம் பேசிருக்குமா என்ன மாதிரி உட்கார வச்சிருக்கேன் திருப்பி பேரரசு வந்துடும் அதெல்லாம் மாதிரி ஏப்ரர் வந்து கதை சொன்ன மாதிரி எடுத்துட்டாலே அது வெற்றி அப்போ இப்போ உள்ள படங்களுக்கெல்லாம் வெற்றி அப்படிங்கிறது படம் முடிகிறது அது ஓகே படம் ரிலீஸ் ஆகுறதே மிகப்பெரிய வெற்றி அப்புறம் எப்படி ஓடிச்சு எவ்வளோ லாபம் வந்துச்சு அதெல்லாம் அடுத்த விஷயம் இப்போ வர இந்த மாதிரி சின்ன படங்கள் வெற்றி எடுத்தே மிகப்பெரிய வெற்றி இருக்குது ரிலீஸ் ஆகிறது அதனால் இரவின் கண்கள் ஏப்ரல் அஞ்சு ரிலீஸ் அதே வெற்றி அது வெற்றிக்கான அறிகுறிகள் நிறையா இந்த கண்ணில் தெரியுது இரவின் கண்ணில் தெரியுது இரவின் கண்கிறது அது இரவின் கண்கள் இரவனுக்கு தான் இரவின் கண்டு தெரியும் நீங்கள் எங்கேயிருந்தாலும் உங்களை பார்ப்பான் இருக்கில் தான் பார்ப்போம் எங்கள் தானே பார்ப்பான் மனசுக்கு தான் வெளிச்சத்தில் கண்டு தெரியும் இறைவனுக்கு இறைவனுக்கு தெரியும் இருக்கலாம் கண்டு தெரியும் ஆனால் இது வந்து இறைவன் கண்கள் இந்த கண்ணில் இருந்து யாரும் தப்ப முடியாது அப்புறம் என்ன கருவிக்கு என்ன பேர் ஆரிசா ஐரிஸ் அது மாற்றி வச்சுட்டாங்க ஒரு டைரக்டர் அங்கேயே வருமானவர் அலெக்சான் சொல்லிட்டா பிரச்சனை ஆயிருமௌ அவர் ஆரிசான்டாரு ஓகே ஹாரிஸ் ஹரிஸ் ஹரிஸ் ஐரிஸ் எனக்கு திருப்பதியில் இந்த அளவுக்கு கொடுறதுக்கு பானபால் ரவி கொள்றதுக்கு விஜய் சார் வந்து இந்த ஹிட் கரப்பா போச்சு மருந்து அடிக்கிறது சொல்லிவிட்டேன் பிரச்சனை போகுது அதை அடிச்சே கொள்வார் இதே வேற அந்த ஹிட்டுங்கிற அப்படியே பேரை வச்சு சார் பிரச்சனை பிரச்சனையும் பட்டர்ல்க்கு அப்புறம் கிட்டு படம் ஹிட்டு அவன் கிட்டு ஹேஸ்ட் போட்டான் ஹிட்டு ஹிட் ஆகி போச்சு உங்களுக்கு என்னடா என்ன என்ன தான் பண்ணுறது பட்லிஸ் ஆகி போச்சு அவர் வந்து பூச்சிக்கொல்லு பூச்சிக்கொல்லி அது நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து மனுஷுக்குள் மருந்து ஆகிட்டியே அப்படின்ட்டு அவங்க பேட்ட பிள்ளை வேறு மாதிரி போச்சு என்ன பண்ணுறது அதை எங்கள் பேர் தெரியக்கூடாது என்ன இது நடாண்டோ அப்புறம் இருவோட இரவா அந்த பேர் அழித்தோம் அப்போ தான் நான் டெக்னிக்கலாகவே பார்த்தேன் இப்போ நிறைய இப்போ டிஐ வந்துருச்சு என்னென்னமோ வந்துச்சு கிராஃபிக்ஸ் வந்துருச்சு நம்ம ப்ளூசனுக்கு அப்புறம் ஒரு டெக்னிக்கல் அந்த ஹிட்டை தான் ஆனால் திருப்பா ஹிட்டை அழைக்க முடியாது அந்த ஹிட்டை தான் அடிக்க முடியு அது மாதிரி இப்போ ஒரு இயங்குகிறலாம் ரொம்ப உரமாக இருக்காங்க அப்போ திருப்பாச்சி அப்போது நம்ம கிராமத்து படம்ல சில சில வார்த்தைகள்லாம் அதில் இருந்துச்சு விட்டுட்டாங்க சிவகா சீரியல்ஸ் ஆகுது பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அந்த சென்சரை பா சென்சரை பார்க்குறாங்க நாலஞ்சு அஞ்சாறு கட்டு இது என்னடா கட்டு இருக்குன்னு பார்த்தா ரெண்டு மூணு வார்த்தைகள் அப்போ நான் வந்து இப்படி ப்ரில்லியன் நினச்சின்னா வாதாடுறேன் சென்சர் அசை சார் என்ன சார் இது இந்த வார்த்தையிலாம் நீங்கள் தூக்கி தூக்கிடணும் சார் திருப்பத்தியில் இருக்கேன் சார் இந்த வார்த்தை இருக்குது இந்த வார்த்தை இருக்குது ஓ உதாரணத்துகிறேன் நாதாரின்னு ஒன்றில் ஆமாம் நாதாரின்னு அதில் இருந்துச்சு அதில் விட்டீங்க என்ன செய்து தூக்குறீங்க நான் அப்போ அது விட்டதான் பிரச்சனை இங்கே தான் இந்த வார்த்தைக்குள்ள இந்த அர்த்தம் எங்களுக்கு தெரிஞ்சுனாங்க அங்கே சரி சார் ஏன்னா நிறைய லெட்ரு இருக்கு என்ன சார் இந்த வார்த்தை விட்டீங்க இதுக்கு இந்த அர்த்தம் இந்த வாரத்துக்கு இந்த அர்த்தம் நம்ம கிராமத்தை வார்த்தை எவனோ ஒருத்தன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் சென்சார் ஆஃபீஸ் அப்போ அவங்க சொல்லுவாங்க இந்த வார்த்தைக்குலாம் இப்படி அர்த்தங்கிறது இப்போ தான் திருப்பாச்சிக்கு அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சு தயசு தூக்கி நம்ம குழப்பில் மண்ணு அனுப்பி போட்டாங்களே நாலஞ்சு வாரத்தை வச்சு ஓட்டி நான் பார்த்தேன் அப்புறமா அதை தூக்கணும் அதனால சென்சாருக்கே நான் சில வருஷம் கற்றுக் கொடுத்துருக்கேன் நிறையா ஒரு மாதிரி இதில் நம்ம பாப் சுரேஷ் என்னென்னா அது அலெக்ஸான்னு சொன்னால் பிரச்சனைக்கு வருவாங்களே சார் ஆமாம் இதே பிரச்சனை கூடாது அது அலெக்சாவுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை ப்ளீஸ் அது போக போடுங்க இவர் சொன்ன கருவிக்கும் அலெக்சாக்கும் எந்த சம்மந்தமே இல்லை அவர் புதுசாக ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்காரு ரஜினி சார் சொன்னார்ல சிஸ்டம் ரொம்ப கட்டு கிடக்குனாருல வேணேன் சிஸ்டம் கட்டுப்போச்சு சிஸ்டம் போச்சுனாரு அவர் சொன்ன சிஸ்டம் வேற ஆனால் அந்த கண்டில் பார்த்தா நம்ம பாப் சுரேஷ் வச்சுக்கிற ஒரு சிஸ்டம் அது கெட்ட சிஸ்டம் அது வந்து இப்போ எல்லா சிஸ்டமும் என்ன ஒன்று கேட்டோம்னா அது தகவல் கரெக்டாக வச்சு கதை கதை சொல்லப்பா என்ன வேணாம் கதை சொல்ல வேணாம் அது கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கட்டும் தொப்பாக இருக்கட்டும் மற்ற இதெல்லாம் கேட்டால் கரெக்டாக இந்த படத்தில் இந்த பாட்டை சொல்லுன்னா பாடிடும் அப்புறம் ஒரு தகவல் கட்ட கரெக்டான தகவலை சொல்லிடும் இந்த படம் பகிர் சேர்ச்சுன்னா அது சொல்லிடுறதுலாம் சொல்லிடுவோம் இது வந்து இந்த இது உள்ள சிஸ்டம் மனுஷனும் கூட கெட்டு சிஸ்டம் பண்ணிருக்கு மனுஷனுக்கே அது தண்ணி காட்டுற சிஸ்டம் இருக்கும் இருக்கு ஏன்னா ஹீரோவுக்கு இதில் வில்லனாக அதான் நினைக்கிறேன் ஓகேயா ட்ரெயினில் பார்த்து கொஞ்சம் கதை இதில் வில்லனு ஆமாம் ஆரியா ஆரிஷ் ஆரிஷ் ஏ ஏ ஓகே ஆரிஷ் ஆமாம் அதனால இருக்கு ஒரு ஒன்றா போது ஒன்றா சொல்லுது அப்புறம் இந்த வருஷத்தில் முண்டன் தனியாக தலை தனியாக போட்டதெல்லாம் அதெல்லாம் சொல்லுது எனக்கு இன்னும் சில விஷயம் தெரியும் அப்படிங்கும்போது யாரோட போது கசடிச்சிக்கிறாங்க அதையும் பார்த்துருக்குது அதுதான் இரவின் கண்கள்ங்கிறது ஆனால் அதனால் இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான த்ரில்லர் மூவி வேஷம் எல்லோருமே தான் நினைக்கிறேன் டைரக்டர் புஷ்ஸு மற்ற எல்லாமே சின்ன சின்ன அவங்க தான் இந்த படத்துக்கு அப்புறம் டாப் சீரியஸ் வந்து டாப் சீரியஸ் ஆகிருக்கும் தொடர்ந்து மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான படத்தை கொடுங்க மீடியாக்கள் தொடர்ந்து சின்ன படத்துலாம் சப்போர்ட் பண்ணுறீங்க இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த அனைவருக்கும் நன்றி வணக்கம்